வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பக்தனின் தரம் மாறிய சுகமே கருமாரியம்மன். இந்த தலைப்பில் சில கருத்துக்களை பார்ப்போம். நல்ல சிறப்பான ஒரு குருவிடத்திலே சரணடைந்து அவரிடத்திலே விளக்கம் பெற்று தீட்சை பெற்று அதை பயிற்சி செய்து தேர்ச்சி பெற்ற மனம் ஆணவம் என்ற அரக்கனை வதம் செய்துவிட்டு தன் மூலமாகிய உள்ளுணர்வோடு உயிரோடு லயமான நிலைதான் கருமாரியம்மன் தத்துவம். கருமாரியம்மனுக்கு தலை மட்டும்தான் உண்டு, உடல் இல்லை. ஏன் சித்தர் பெருமக்கள் மகான்கள் இப்படி ஒரு விக்கிரகத்தை படைத்தார்கள் என்றால், பிண்டம் என்ற உடல் இது உணர்ச்சிகளின் இருப்பிடம், தேவைகளின் பிறப்பிடம், ஆசைகள் என்ற கரை புரண்ட காட்டாற்று வெள்ளத்தால் அலைக்கழிக்கப்படுகின்ற இடம். எனவே உடலை கடந்து, மனதை கடந்து, உணர்ச்சிகளை கடந்து உயிரோடு உயிராக லயமாகிவிட்டதால் கருமாரியம்மனுக்கு உடலும் இல்லை, ஆணவம் என்ற அரக்கனும் இல்லை. லம்பிகா யோகம் என்று ஒரு பயிற்சி உண்டு. அதன் மூலம் உடல் என்ற உணர்ச்சி நிலையை கடந்து ஜீவசமாதி என்ற மரணமில்லா பெருவாழ்வில் நிலைத்தவர்கள் புகழ்பெற்ற பதினெட்டு சித்தர் பெருமக்கள். இந்த ஜீவசமாதி தத்துவத்தை குறிப்பிடுவதே கருமாரியம்மன் தத்துவம். ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உச்சரிக்கின்ற போது அந்த ஒளியின் அதிர்வுகள் மூலாதாரத்தில் பிறந்து உடல் முழுவதும் பரவி மூளை செல்களிலேயும் அதிர்வுகளை ஏற்படுத்தி மூக்கு வழியாக காற்று வெளியேறும். இந்த பிரணவ மந்திரத்தை மாத்திரை அளவின்படி சரியாக உச்சரித்தால் குண்டலி சக்தி மூலாதாரத்திலிருந்து எழும்பி மெல்ல மெல்ல உயர்ந்து காலத்தால் துரியத்திற்கு வந்து சேரும். உச்சியில் உயிரில் நிலைத்த சிறப்பு கருமாரியம்மன். அதாவது எல்லாம் மறந்து தன்னையும் இழந்த சிறப்பு அது.
உயிர் சக்தியை உணர்ந்து லயமாவதற்கு குண்டலினி சக்தியை மேலே எழுப்ப துணை செய்வது ஒரு காலத்தில் மந்திர உச்சாடனம். ஒவ்வொரு மையத்திற்கும் ஒரு தேவதையை உருவகப்படுத்தி கொண்டு அதற்கென்று சில மந்திரங்களை உச்சரித்து வழிபட்டால் அபூர்வ சக்திகள் கிடைக்கும் என்ற கருத்தை பக்தி மார்க்கத்திலே இணைத்திருந்தார்கள். பொதுவாக மனித உடலின் தலைப்பகுதி தான் உணர்வு கேந்திரம். காரணம், தலைப்பகுதி ஒரு காந்தக்களம். காந்தத்தை அறிவதற்காகத்தான் ஆக்னி மையம் என்ற புரு மைய தவமும், காந்தத்திற்கு உட்பொருளான உயிரை அறிவதற்கு துரியம் என்ற பிரம்மரந்திர நிலை தவமும் என்ற இரண்டு நிலைகளை கண்டவர்கள் சித்தர் பெருமக்கள். தவத்தின் மூலம் உயிரை அறிந்து, உயிருக்கும் மூலமாகிய தெய்வத்தை அறிந்து தெய்வ நீதியை உணர்ந்தவர்கள் சித்தர் பெருமக்கள், ஞானிகள். அது மட்டுமல்ல, அந்த தெய்வ நீதியை மதித்து வாழ்வதே சுகமானது, பிறவியின் நோக்கம். அது மட்டுமல்ல, இந்த தெய்வ நீதியை, இயற்கை விதியை புறக்கணித்தால் அந்த முரண்பட்ட செயலுக்குரிய விளைவாகத்தான் நோய்களும் சிக்கல்களும் பல வகை பிரச்சனைகளும் வரும் என்பதையும் கண்டுதான் அவற்றை நமக்கு தத்துவமாக விளக்கிச் சொல்லி சென்றார்கள். அம்மன் என்ற தத்துவமே இயக்கத்தை, உயிரை குறிப்பதுதான். அம்மனின் சக்தியே பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கிறது என்ற கருத்தை தான் ஆதி பராசக்தி என்று சொல்வார்கள். யாண்டும் நிறைந்துள்ள வேதம் யக்ஞத்தில் நிலை பெற்றுள்ளது என்று கர்ம யோகத்தில் கீதை சொல்கிறது. இப்படி பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற சக்தியை, ஜீவன்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உயிர் சக்தியை அறியச் செய்கின்ற பயிற்சிதான் தவம், தியானம். தியானம் என்பது அமைதியான ஒரு இடத்திலே அமர்ந்து புருவ மையத்திலே மனதை வைத்து தன்னுள் தன்னை தேடுகின்ற முயற்சியே தவிர வேறொன்றும் இல்லை. தன்னை அறிந்தவன் எவனோ அவனே தலைவனாகிய அல்லாவை அறிந்தவன் என்கிறது திருக்குரான்.
இந்த நான் என்பது என்ன? உதாரணமாக அமாவாசை இரவு, மின்சாரமும் தடைப்பட்டு விட்டது. எது எங்கே உள்ளது, யார் எங்கே உள்ளார்கள் ஒன்றும் தெரியாது. கும் இருட்டு. சமையல் அறையில இருந்து அம்மா கேட்கிறார், எங்கே இருக்கிறாய் என்று. நான் எங்கே இருக்கிறேன் என்று பதில் சொல்கிறோமே. இருட்டில் ஒன்றுமே தெரியவில்லை. நாம் அணிந்திருக்கின்ற வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை கூட இருட்டிலே தெரியாது. ஒன்றுமே தெரியாத போது எதை வைத்து கொண்டு நான் எங்கே இருக்கிறேன் என்று சொல்கிறோம்? அந்த நான் என்பது எது, யார்? இந்த கேள்விக்கு பதிலாக இப்போ நான் இருக்கிறேனா இல்லையா என்ற ஒரு கிள்ளி பார்க்கிறோம். இப்போ வலித்தால் ஓ நான் இருக்கிறேன் என்று உறுதிப்படுத்திக் கொள்கின்றோம். இப்போ கிள்ளுகின்ற செயலை பார்க்கிறோம், கிள்ளிய இடத்தை பார்க்கலாம். ஆனால் அந்த வலி என்பதை நாம் யாருக்காவது காட்ட முடியுமா? உணரத்தானே முடியும். அந்த உணர்வு தான் அறிவு, அந்த உணர்வு தான் தெய்வம். இதைத்தான் பகவத்கீதையிலே சாங்கிய யோகம் விளக்குகிறது எழுபத்தி இரண்டு ஸ்லோகங்களிலே. உணர்வுதான் அறிவின் வெளிப்பாடு. ஒவ்வொரு ஜீவனுக்குள் இறைநிலையே அறிவாக தன்னை வெளிப்படுத்துகின்ற உணர்வில் மனம் லயமாகிவிட்டால் எந்த பேதமும் இருக்காது. அதாவது உணர்வாகவும் உணர்வு எழுச்சி பெற்ற நிலையில் உணர்ச்சியாகவும் உள்ளது இறைவனேதான், சுத்தவெளியேதான். கடலுக்கும் அலைக்கும் உட்பொருள் என்ன? இரண்டும் நீர்தானே. பின் ஏன் ஒன்று கடல் ஒன்று அலை என்றால், வேகமற்றது கடல், ஓஷியானிக், எழுச்சி பெற்ற வேகம் உள்ளது அலை, டைட்டானிக். இதே போல அறிவுக்கும் மனதுக்கும் ஒரே உட்பொருள்தான், அது தெய்வம். அமைதியில் உணர்வில் அறிவு, உணர்ச்சியில் எழுச்சியில் மனம். இதைத்தான் தேர் திருவிழாவும் நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஒரு முனையில் தெய்வத்தின் உற்சவமூர்த்தி, மறுமுனையில் வடம் பிடிக்கின்ற பக்தர்கள். அதாவது ஒரு முனையில் அறிவாகிய தெய்வம், மறுமுனையில் மனதை மையமாக கொண்ட மனிதர்கள். அனைத்து அனுபவங்களையும் பகுத்து பார்த்தோம் என்றால் அவை நான்கு நிலைகளிலே தானே நாம் உணர்கின்றோம்.
இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம். இன்ப துன்பம் என்பது மன வேகத்தில் பெறுகின்ற அனுபவங்கள். அதாவது பீட்டா அலை பதினான்கு முதல் நாற்பது அலை வேகங்களில் நாம் பெறுகின்ற அனுபவங்கள். அமைதி என்பது பதிமூன்று முதல் எட்டு வரைக்கும் உள்ள ஆல்பா அலைகளின் அனுபவம். பேரின்பம் என்பது தீட்டா டெல்டா என்ற ஏழு முதல் ஒன்று வரை அமைந்த அலைகளின் அனுபவம். நம்முடைய வீடு கருப்பை என்று சொல்லுவோம். அங்கே தானே வந்தோம். தாயின் கருப்பையில இருந்து வெளியே வந்த பிறகு நான்கும் நடக்கும் என்று சொல்வார்கள். அதுதான் இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம். இதில் இந்த நான்கு வகை அனுபவங்கள் விளைவதற்கான காரணம் என்ன என்று தெரிந்து கொண்டு அறம் சார்ந்து தெய்வ நீதி சார்ந்து செயல்படுகின்ற போது, வாழ்கின்ற போது துன்பமின்றி நிறைவாக இனிமையாக வாழலாம். மனவேகம் பதினான்குக்கு கீழ் அமைதியில் ஆழ்ந்து ஆழ்ந்து முடிவில் அறிவோடு அறிவாக லயமாவது ஜீவ பிரம்ம ஐக்கிய முக்தி. அதாவது ஜீவாத்மா மூலமாகிய பரமாத்மாவோடு லயமாகிய ஒன்றுவிட்ட நிறைபேற்று நிலை, வீடு பேறு. இதனால் மனம் அடைகின்ற பக்குவம் என்ன? பணிவு, கனிவு, துணிவு. எண்ணம், சொல், செயல் யாவும் நன்மை தரத்தக்கதாக அமையும். அந்த நிறைவு, அந்த அமைதி குடும்பத்திலேயும் பரவி சமுதாயத்தில் நிறைவு பெறும். இதுதான் எல்லா மகான்களின் நோக்கமும் தொண்டின் அவசியமும். மரத்தின் வேரை அறுத்தால் இலைகள் உதிர்ந்து போகும் தானே. அதுபோல மனதின் வேரை அறுத்துவிட்டால் எண்ணங்கள் அற்றுப்போகும். மனதின் வேரை அறுக்கின்ற டெக்னிக், நுட்பம்தான் தவம். சடங்கு முறையில் ஆத்மாவை லயப்படுத்துகின்ற இடம் ஆலயம் என்று சொல்கின்றோம். கோவில்களிலே தீபாராதனை காட்டுகின்ற போது மட்டும்தான் விக்கிரகம் தெரியும். தீபாராதனை முடிந்த பிறகு அங்கு இருள்தான் இருக்கும்.
நம்முள் அந்த விக்கிரகத்தை கவனிப்பது தியானம். அந்த விக்கிரகத்தின் தோற்றம் நம்மிலே கரைந்து கலந்த கலைந்த பிறகு அந்த அரூபத்தில் நிலைப்பது சமாதி. இதை உணர வேண்டும் என காட்டுவதுதான் கருமாரியம்மன் தத்துவம். அதற்கான தீட்சை பெறும் வழியை காட்டுவது மீனாட்சியம்மன் தத்துவம். அதை சென்ற பதிவிலே மீனாட்சியம்மன் தத்துவத்தை சிந்தித்தோம். தண்டுமாரியம்மன் தத்துவம் உயிரை உணர்ந்த நிலை, கருமாரியம்மன் தத்துவம் உயிரில் கலந்துவிட்ட நிலை, தன்னை மறந்த நிலை. இதை நாமும் பெறுவோம்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.